மக்களே காலை வணக்கம். இப்போ L4 L5 சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காட்சியை நீங்கள் நேரடியாக இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. என்னுடைய வீடியோவை கடைசி வரையும் ஸ்டிக் பண்ணாத பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறப்பான வீடியோ L4 L5 எப்படி சரி செய்யறதுங்கிறது ஒரு எளிய காணொலி உங்களுக்கு நீங்கள் நேரடியாக பார்க்குறீங்க. இப்போது தம்பிக்கு நல்லாவே கொஞ்சம் சரியான சூழல் இல்லை. இவர் எல்லா மருத்துவம் பார்த்துருக்காரு, டாக்டர்லாம் போயிருக்காரு. போய் வந்து சரியான ஒரு சூழலில் இன்னும் வலி நிற்கவே இல்லை. இவருடைய சொல்லுவாங்க, அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கடப்பாறையை முழுங்கிட்டு சுக்கு கஷாயம் போட்டு குடித்தா எப்படி சரியாகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கதையை தான் இதை வந்து எப்படி பண்ணுறேன். டாக்டர்கிட்ட போனேன்னா ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணி அதில் ஏதாச்சும் ஒரு சின்ன நரம்புகள் போனால் கூட நம்மளை ஒன்றும் செயல் எழுந்துரும் எல்லாத்தையுமே. அதனால் தயவுசெய்து ஆப்ரேஷனுக்கெல்லாம் போயிடாதீங்க இந்த வேலைக்கெல்லாம். அழகாக இது எப்படி இருக்குது அப்படின்னு என்னென்ன செய்கிறேன் அது நீங்களே ஒரு பெரிய இதை கரெக்டாக கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன்னு தெரியும். நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஆசானாக மாறலாம். எல்லாருக்கும் நீங்கள் உதவி செய்யலாம், எல்லாருக்கும் நீங்கள் பண்ணலாம். உங்களுடைய ஜீவன அம்சங்கள் நல்லாக போகும். யார்கிட்டையும் போய் நீங்கள் வந்து கை நீட்டி 10 ரூபா கொடுன்னு கை நீட்டி கேட்க வேண்டிய ஒரு அவசியமே இல்லை. இது ஒரு அற்புதமான இது வந்து ஒரு கலை, வர்மக்கலை. இந்த வர்மக்கலை ஒரு எப்படி என்னென்ன பண்ணிட்டு இருக்கு நல்லா பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்டிக் பண்ணாதீங்க. நல்லா பார்த்தீங்கன்னா முழுசாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல ஒரு உபயோகமாக இருக்கும். பல பேர் இதில் அவசியம் இருக்காங்க. நீ பல பேருக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, நல்லா சிறப்பாகவே இருக்கும். நான் என்ன செய்கிறேன்னு வரைக்கும் பாருங்கள் மக்களே. உங்களுக்கு ஒரு மனப்பூர்வமாக என்னுடைய கலையை உங்களுக்கு சரியாக கரெக்டாக நான் வந்து உங்களுக்கு நான் இதை நான் காமிச்சு கொடுத்துட்டுருக்கிறேன். நீங்கள் அதை கவனமாக பாருங்கள். அந்த பிரச்சனைக்கு போகிற அந்த நரம்பை அப்படியே கையை அப்படியே பிடிச்சி இழுக்கிற மாதிரியே இருக்கும். இந்த பாருங்க, இந்த பண்ணுற பாருங்க, இந்த நரம்பு அப்படியே இழுக்கிற மாதிரியே இருக்கும். அப்படியே வலி தாங்க முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது, தற்கொலை பண்ணிக்கலாமாங்கிறத மாதிரி தோணுது. அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய, யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒன்றும் சொல்லுவாங்க, அரும்பு கோணில் அதுமணம் குன்றுமோ, கரும்பு கோணிடில் கட்டியும் பாகாகும், இரும்பு கோணிடில் யானையும் வெல்லலாம், நரம்பு கோணிடு நாம் அதற்கு என்ன செய்வோமே சொல்லுவாங்க. அரும்பு கோணலா இருந்துட்டா அது வாசனை போயிடுமா? போகாது. கரும்பு கோணலா இருந்துட்டா அது சர்க்கரை அதான் சாறு வராதா, சர்க்கரை வராதா, வெல்லம் வராதா, பாகு வராதா? அனைத்துமே வரும். அதே போல நரம்பு கோணலா போயிட்டா அதை வறுமை ஆசானால தான் முடியும், வேற ஒண்ணுமே முடியாது, வேற எதுவும் செய்ய முடியாது. அதுக்கு தான் சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க வர்மத்தை பத்தி, என்னென்ன வரமும் எங்கெங்க இருக்குது, எப்படி என்ன பண்ணணும், எப்படி செய்யணும், என்னென்ன நோய்களுக்கு செய்யணும் அப்படின்ற மாதிரி இதுக்கு எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு சிறப்பான ஒரு சிகிச்சை உங்களுக்கு நேரடியாக உங்களுக்கு காணொலியை உங்களுக்கு அதை சொல்லி கொடுத்துருக்கிறேன். நல்லா காணொலியை கடைசி வரையும் ஸ்டிக் பண்ணாம நல்லா பாருங்க மக்களே, பாருங்க. இது வந்து இந்த ஆயில் வந்து கேரளத்தினுடைய முறைப்படி செய்யக்கூடிய ஒரு தைலம் இது. நான் படிச்ச எல்லாமே இங்க பாருங்க, அற்புதமான பலவிதமான மூலிகையெல்லாம் கேரளத்துல கொல்லிமலையில இருந்து கொண்டுட்டு வந்து போட்டு செய்யக்கூடிய ஒரு தைலம் இது. இந்த வலி எவ்வளவு நாளா இருக்கு பாபு?
இந்த வலி 10 மாசமா இருக்கு.
ஆ,
இப்போ 15 நாளாக இருக்கு.
சரி. இப்போதான் புதுசா இப்போதான் ஸ்டார்டிங் ஆகிருக்கு ஐயாவுக்கு. ஒரு 15 ஒரு மாசத்துக்குள்ளதான் இப்போ ஸ்டார்டிங் ஆகிருக்கு.
ஆமாம். ஆ.
எளிதாக பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஒரு நாள்ல சரியாகாது, குறைஞ்சது ஒரு 10 நாளாச்சும் பண்ணணும். அப்போ தான் வந்து அதனுடைய வலிகள் போகும். அதனால் நம்ம பிள்ளைங்க இந்த ட்ரீட்மெண்ட்டு முடிகிற வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக பைட்டு தூக்கக்கூடாது, அவ்வளோதான் இதுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. கறிமீன், முட்டை, கருவாடு இதெல்லாம் கொஞ்சம் சாப்பிடாம ஒரு கொஞ்ச நாளைக்கு இருந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பாக சீக்கிரமாக குணமாயிடும். சைவ சாப்பாடு தான் சாப்பிடணும். இது வேறு ஒன்றும் பத்தியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது உப்பு இல்லை, புளி இல்லை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது சைவ சாப்பாடா.
அப்புறம் இந்த கிட்னி சம்மந்தப்பட்ட இதெல்லாம் செய்கிறோன்னு சொன்னாக்கா இந்த பாயிண்ட்லாம் வந்து அவருடைய ஆண்மையை கூட்டி தரக்கூடிய பாயிண்ட்டு எல்லாமே. இந்த 72,000 நாடி நரம்புகளையும் தூண்டக்கூடிய ஒரு இந்த வர்ம கலைப்பா இது. பாருங்க, பாருங்க, ஒரு மனிதனுக்கு ஆண்மை குறை, நான் செய்கிற இந்த பாயிண்ட்லாம் ஆண்மை குறைவுகளை சரி செய்யக்கூடிய இது ஒரு பாயிண்ட். L4 L5 அது தனி. இதுவும் உங்களுக்கு ஃபுல்லாக எல்லா என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அத்தனை பிரச்சனைகளும் சரி பண்ணுறது தான் இந்த வர்மக்கலை. அதனால் சிறப்பாக கவனிப்பாருங்க.
ஆ. ஆ.
என்ன புசுன்னு பிள்ளையார் மாதிரி மேலே எம்புதுங்க. கூச்சப்படாத சுவாமி, கூச்சப்படாதீங்க.
சனங்க வேலை செய்ய மாட்டேங்குது.
ஓகே.
பாபுஜி ரெக்கார்டாகுது.
ஆமா.
இது வந்து எல்லாரும் பார்க்குறது இது பண்ணிப்பாங்க.
ம்.
இந்த காலம்
ஆமா. அந்த காலம். அப்படியே நீட்டா, அப்படியே நீட்டா.
எல்லா நரம்பும் இங்கே தான் இருக்கு.
ம்.
நம்ம கிட்ட லட்சக்கணக்கான பேர் சரி செஞ்சு அனுப்பிச்சிருக்கிறேன். ஒரு பேர், ஒரு நபர், ரெண்டு நபர் இல்லை. மலேசியா, சிங்கப்பூர்லேருந்து வருவாங்க என்னுடைய காணொலியை பார்த்துட்டுங்க. மக்களே பாருங்க, நல்லா ஸ்டிக் பண்ணாத பாருங்க, நல்லா பாருங்க, நல்லா கவனமாக பாருங்க. எந்த நரம்பு எங்கே நான் பிடிக்கிறேங்கிறது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இப்போ ரெண்டு குறை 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 குறைங்கிறது பாரு நரம்பு, இன்னும் நொறுங்க நரம்பு மாதிரி இருக்கு பாரு, தெரியுதா?
ம்.
குறை குறைன்னு தெரியுதா?
ஆமா.
அங்கே அதெல்லாம் ஏறி